மிக சிறப்பாக சிலம்பஜாலி மாணவர்களினால் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. மிகவும் சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வு, அனைவரும் காணத் தவறாதீர்கள். தமிழர்களின் பாரம்பரியத்தில் தற்பாதுகாப்பு கலை என்பது மிகவும் முக்கியமான ஓர் அங்கம் என்பதனால் இது அனைத்து தமிழர்களுக்கும் முக்கியமான ஒரு நிகழ்வாக கருதப்படுகின்றது. வீரத்தின் விளைநிலங்கள் இந்த இடத்தில் காண்பிக்கின்ற இந்த கண்கொள்ளா காட்சிக்கு அனைவரது கரகோஷங்களும் ஒருமுறை ஓங்கி ஒலிக்கட்டும். தற்பாதுகாப்பு கலையிலே தனக்கு ஒரு இடத்தினை வடமராட்சி மட்டுமன்றி இலங்கை, அகில இலங்கையிலும் உலகம் பூராகவும் தமக்கென ஓர் கால் தடம் பதித்து வைத்திருக்கின்ற கணேசமூர்த்தி ஆசானின் மாணவர்கள் வழங்குகின்ற சிலம்ப யாழி நிகழ்வுக்கு எமது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம்.
எம்ஜிஆர் மியூசிக் எல்லாம் வருது. எம்ஜிஆர் மியூசிக் எல்லாம் வருது. அந்த அந்த மியூசிக் இங்கதான் போகுது. இந்த ஞாபகம் தான் போகுது. எப்படி எல்லாம்
பார்வையாளர்களின் கரகோஷம் அவர்களின் நெறியாழ்கையில் இந்த மாணவர்களால் இங்கு மிக சிறப்பாக வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை எங்கள் வாழ்த்துக்கள்.
இவ்வளவு வேகமாக அவர்கள் தங்களது கம்புகளையும் கைகளையும் சுழட்டுகிற பொழுது உங்களது கைகளில் சற்றேனும் வேகத்தை காணவில்லையே. அவர்களுக்கான பலத்த கரகோஷங்களை வழங்குங்கள். இதோ தற்பாதுகாப்பு கலை மிக உச்சக்கட்டமான ஒரு நிலைமை. அங்கே நன்றாக அவதானியுங்கள். உண்மையிலே பாதுகாப்பு என்பது அவசியம்.
தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டு சிலம்பாட்டம் மிக சிறப்பாக மிக அற்புதமாக அந்த வீரர்கள்
ஆம், அங்கே ஓர் அழகான ஒரு காப்பு முறை. அந்த தற்காப்பு முறைக்காக அவர்கள் தங்களையே தியாகம் செய்து செய்கின்ற இந்த நிகழ்வுக்கு உங்களது பலத்த கரகோஷங்களை வழங்குங்கள்.
தமிழர்களின் வீர விளையாட்டு சிலம்பாட்டம் இங்கே உங்கள் கண்களுக்கு விருந்தாக சிலம்புகளை கொண்டு போராடும் அந்த பாரம்பரிய விளையாட்டு தற்போது மட்டுவில் வளர்மதி விளையாட்டுக் கழக மைதானத்தில்
இது ஓர் உண்மையான நிகழ்வாகவே எங்களால் பார்க்கக்கூடியவாறு இருந்தது. இது ஒரு வெறும் கலையாக அன்றி உண்மையிலே சிலம்பத்தின் இன்னமோர் பகுதி. மன்னிக்க வேண்டும், தற்காப்பு தற்காப்பு கலையின் இன்னுமோர் பகுதியை தற்பொழுது நீங்கள் கண்டு கொண்டிருக்கின்றீர்கள்.
கண் குளிர கண்டு கொண்டிருப்பது பருத்துறைசியா சிலம்பையாளி சர்வதேச விளையாட்டுக் கழகம் வழங்கும் சிலம்பாட்டம் நிகழ்ச்சி வீர விளையாட்டு. ஆம், மிக அற்புதமாக அங்கே வீரர்கள் சிலம்புகளை கொண்டு சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆம், கண்ணுக்கு விருந்தாக அங்கே ரசிகர்கள் எங்கே உங்கள் பலத்த கரகோஷம்?
குருதியில் வேகம், உணர்ச்சியில் தீரம். இதோ இந்த வீரர்களை நாங்கள் பார்க்கிற பொழுது உண்மையிலே இந்த தற்பாதுகாப்பு கலை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவையானது. இதோ தமிழர்களின் பாரம்பரியத்தையும் கலை பண்பாடு விழுமியங்களை பேணக்கூடிய வகையில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிற்கான தமிழ் சிங்கள புதுவருட விழாவில் ஏற்பாடு செய்திருக்கின்ற ஏற்பாட்டாளர்களுக்கும் ஒருமுறை நாங்கள் மிகுந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். மீண்டும் ஒருமுறை உங்கள் வெறுமனே உங்கள் கண்களுக்கும் மனதுக்கும் உணவூட்டாமல் உங்கள் கைகளை ஒன்றோடு ஒன்று தட்டி இந்த மாணவர்களுக்கு ஒரு பகுதி இந்த வீரம் எங்களிடம் உள்ளவரை நாம் என்றும் தமிழராகவே வாழ்ந்தும் புத்தாண்டிசை பாடல்கள் இந்த அரங்கிலே நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து வவுனியா வித்தியாலய மன்னிக்கவும் வவுனியா உடுக்குளம் தர்மபால வித்தியாலய மாணவர்கள் வழங்கும் பாரம்பரிய கண்டிய நடனம் மற்றும் மறவன் குழு வாழ் கலைஞர்கள் வழங்குகின்ற உடுக்கிசை மற்றும் பருத்தித்துறை தொண்டமனாறு அபிநய சுரபி கலாமன்ற தொடரும் நிகழ்வில் மாலை நிகழ்வின் ஆரம்பமாகவும் விருந்தினர்களை தமிழ் இனியத்துடன் வரவேற்றல் நிகழ்வு தற்பொழுது ஆரம்பமாக உள்ளது. வலியடைப்பு கலைவாணி கலாமன்றம் வழங்கும் இனியத்துடன் விருந்தினர்களை தற்போது வரவேற்று வைப்போமாக.
உற்சாகமாக மனதுக்கும் உள்ளத்துக்கும் உற்சாகமா உற்சாகமூட்டும் எமது தமிழரின் பாரம்பரிய விளையாட்டு தமிழ் சிங்கள புதுவருட விழா இரண்டாயிரத்தி பதினாறினை முன்னிட்டு தற்போது சிலம்பாட்டம் உங்கள் கண்களுக்கு மிக ரம்மியமாக மிக சிறந்த ஒரு விருந்தினை உங்களுக்கு உள்ளத்திற்கும் உற்சாகமூட்டி.